நம்ம Astrologer Aayilyam மைதிலி. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், பேச்சை மட்டுமே தொழிலாக கொண்டவங்களும் இருக்காங்க. பேசவே தெரியாதவங்க கூட தொழில் செய்கிறவங்களும் இருக்காங்க. தொழில் இல்லை, பேச்சு இல்லாமல் தொழில் நடக்காது. இதுதான் உண்மை. ஒரு தொழில் நடக்கணும்னா என்னெல்லாம் தேவை? மெயினாக வந்து பேச தெரியணும். பேசவே தெரியலாமல் நான் போய் ஒரு ஒரு தொழிலை வந்து நடத்துகிறேன்னு சொன்னால் அந்த தொழில் விளங்குமா? முதல்ல விளங்காது. ஸோ பேச்சை வந்து பிரதானப்படுத்தி தொழில் செய்கிறவங்கன்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க. நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதில் வந்து நமக்கு வந்து அந்த தொழிலோட நாலேஜ் இருக்கணும். அந்த தொழில் பற்றின சில நுணுக்கமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட இருக்கணும். அந்த தொழிலை எப்படியெல்லாம் நம்ம கொண்டு போனால் ஜெயிக்கணுன்ற அந்த அறிவு இருக்கணும். ஸோ இதெல்லாம் தரக்கூடியது யார்? புதன். ஸோ புதன் தான். ஒரு தொழிலை வந்து சக்ஸஸாக நடக்குதுன்னா அதுக்கு புதன், சனி, செவ்வாய் மூணுமே வேணும். என்னது செவ்வாயான்னு கேட்பாங்க. தைரியம் இல்லாமல் தொழிலில் பணத்தை போட்டு எடுக்க முடியுமா? ஒரு தொழில் செய்யணும்னா மெயினாக தைரியம் வேணும். இந்த தொழிலில் இறங்கணுன்ற அந்த துணிச்சல் இருக்கணும் ஒன்று. அந்த தொழிலை பற்றின நாலேஜ் இருக்கணும். அந்த நாலேஜ் இருக்கணும்னா அந்த இடத்துல வந்து புதனோட அனுகிரகம் இருக்க வேண்டும். புதன் தாங்க புத்திக்காரகன். ஒரு தொழிலை பற்றி தெரியாமல் நான் ஒரு தொழிலை தொ நானும் ஒரு தொழிலை தொடங்கிட்டேன்னு தொடங்க முடியுமா? தொழில் வந்து நல்ல ஒரு விருத்தி அடையணும்னா நாலு பேர்கிட்ட அதை பற்றி நம்ம பேசணும். பேசவே தெரியாமல் அப்படியே உட்காந்துட்டு இருந்தால் தொழில் விளங்குமா? அதுவும் வந்து பேச்சே முதன்மையாக பிரதானமாக எடுத்துக்கொண்டவர்கள் அஸ்ட்ராலஜர், அட்வொகேட்ஸு, சர்வீஸ் ரிலேட்டடான இருக்கக்கூடியவங்க, க கம்யூனிகேஷன் ஸ்கில்ல இருக்கக்கூடியவங்க. பேசாமல் எந்த தொழிலுமே நடக்காது. நம்ம மார்க்கெட்டெல்லாம் போகணுன்னா எல்லாருமே ஒவ்வொரு வியாபாரம் பண்ணி கற்றுக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா பேச்சு தான் அவங்களுக்கு தொழில். பேச பேச அந்த ப்ராடக்டை வந்து அவங்க சொல்ல சொல்ல தான் அடுத்தவங்களுக்கு காதில் போய் விழுந்து அதை வந்து வாங்குவாங்க. ஸோ பேச்சை முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய தொழில்கள் நிறைய உண்டு. அதில் யாருக்கெல்லாம் அது அனுகூலமாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் புதன் வலுத்தவர்களுக்கு இருக்கும். ஸோ அஸ்ட்ராலஜரான எங்களுக்கே வந்து புதன் தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா புதன் தான் பேச்சுக்காரகன், புதன் தான் புத்திக்காரகன். அந்த புதன் வந்து ரெண்டில் ரெண்டோட கனெக்டிங்கில் இருக்கும் பொழுது, லக்னம் ரெண்டோட கனெக்டிங்கில் இருக்கும் பொழுது பேச்சு வந்து நல்லா ஒரு சரளமாக வந்துடும். புதன் வந்து எந்த கிரகத்தோடலாம் சேருதோ அதை சார்ந்த விஷயங்களெல்லாம் ஜாதகருக்கு ஒரு அனுகூலத்தை தரும். ஸோ புதன் சூரியனோட சேர்ந்தனா நல்ல ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க, நல்ல கவிதை எழுதுவாங்க. அந்த கவிதை தான் உங்களுக்கு பணமாக இருக்கும். ஸோ இது புதன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஒருவரோட ஜாதகத்துலேயும். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் மந்திரங்கள் எல்லாம் உருவேற வேண்டும் சொல்கிறாங்க இல்லையா? அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பெல்லாம் யார்? புதன் தான். ஸோ புதன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு படைப்பாளின்னு சொல்லலாம். புதனாதிக்கம் பெற்றவங்கெல்லாம் கிரியேட்டராக தான் இருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ச இது போக வந்து புதனை பற்றி பேசினா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம்.